இருந்து பேசுறேன்.
கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
ஜனாபத் குளிப்பு பெண்களுக்கு கடமையாக்கப்பட்டு, ஆனா குளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல அப்போ தைமம் பண்ணா கூடுமா?
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி பெண் மையத்து அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. இதுல பெண் மையத்து ஆண் மையத்துங்கிற வித்தியாசம் இல்லை, எல்லாருக்கும் பொதுவான சட்டம் தான். ஒரு மையத்துக்கு குளிப்பாட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் அந்த குளிப்புக்கு பகரமாக தயமும் செய்து கொள்ளலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. பெண் மையத்துக்கு கேட்டுக்கிறீங்க, ஆனா இதுக்குண்டான பதில் தான் ஆண் மையத்துக்கும். இதுல வித்தியாசம் இல்லை. பொதுவாக குளிப்பாட்டுவது கடமை என்பது நம்மெல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா தண்ணீர் ஊற்றி கழுவ முடியாது, குளிப்பாட்ட முடியாத சூழ்நிலை வந்தா அதற்கு பகரமாக மாற்றாக நமக்கு தயமம்ங்கிற ஒரு வணக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரணமா மையத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கூட அதே சட்டம் தானே. ஒரு ஆள் உயிரோடு இருக்கிறாரு, அவருக்கு வந்து தொழுகை நேரங்கள்ல வந்து ஒது செய்யணும். இப்போ வந்து ஒது செய்ய முடியலை. அது காரணம் ஒது செய்ய முடியாங்கிறது ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, தண்ணீரே இல்லாம இருக்கலாம், அல்லது தண்ணீர் இருக்கிறது அது உபயோகிக்க முடியாத சூழ்நிலையில இவருடைய உடல் கண்டிஷன் இருக்குது, அதனால கூட ஒது செய்ய முடியாம இருக்கலாம். இந்த நேரத்துல ஒதுவுக்கு பகரமாக நம்ம வந்து தயமம் செய்து கொள்றோம். ஃபத்தயம்மமு சஈதன் தொய்யிபன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், நீங்க சுத்தமான மணல்ல நீங்க தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்ப இது ஒதுவுக்கு பகரமா செய்யறோம் அப்படிங்கிறது புரிந்ததுதான். அதே போலதான் குளிப்புக்கு பகரமாகவும் செய்ய வேண்டியது. ஏன்னா ஒரு சஹாபி வெளியூர் போயிருக்கும் பொழுது குளிப்பு கடமையாயிருச்சு, தண்ணீர் இல்லை குளிப்பதற்கு, அதனால அவங்க தயமம் செய்யணும் முடிவுக்கு வந்தாங்க. ஆனா தயமம் எப்படி செய்வது அப்படின்னு வரும்பொழுது அவங்க என்ன விளங்கிட்டாங்க, ஒதுவுக்கு தானே தயமம் செய்யும் பொழுது மணலை அடிச்சு நம்ம முகத்தையும் நம்முடைய கையையும் நம்ம தடவி கொள்றோம், அது ஒதுவுக்கு சரி. ஆனா குளிப்புங்கிறது தலையிலிருந்து கால் வரைக்கும் அல்லவா தண்ணி ஊற்றி நம்ம கழுவ வேண்டியது இருக்குது. இப்ப அதனால குளிப்புக்கு பகரமா தயமம் செய்யறதா இருந்தா உடல் முழுவதும் தண்ணீரை அந்த மணல் எடுத்து தடவணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த சாபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது கீழே அந்த மணல்ல படுத்து அப்படியே உருண்டு இருக்கிறாங்க, அதான் தயமம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. இதை நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பிறகு வந்து சொல்லப்படுது. அப்ப நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்க செய்ய தேவையில்லை, குளிப்புக்கு பகரமாக தயமம் செய்யலாம், ஆனா இந்த முறை கிடையாது. அது எப்படின்னு சொன்னா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. முதலாவதாக இரண்டு கைகளாலும் மணல் அடிக்கணும், முகத்தை தடவணும், கைகளையும் தடவணும் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்ப தயமம்ங்கிறது ஒரு மெத்தேடு தான். என்ன, முகத்தை தடவுவது, இரு கைகளையும் தடவுவது, இதுதான். இது நீங்க ஒதுவுக்கு பகரமாக தைமம் செஞ்சாலும் இதே சட்டம் தான், குளிப்புக்கு பகரமாக தைமம் செஞ்சாலும் இதே சட்டம் தான் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் உயிராக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நமக்கே ஒரு குளிப்பு கடமை ஏற்பட்டு போச்சு. இப்போ ஒருவருக்கு குளிப்பு கடமை, ஆனா தண்ணீர் உபயோகிக்க முடியாத சூழ்நிலை அவருக்கு இருக்குது, அல்லது தண்ணீர் இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை மார்க்கம் சொல்லுகிறது, நீங்க தைமம் செய்து கொள்ளலாம். அந்த தைமங்கிறது என்ன, முகத்தையும் இரண்டு கையிலும் தடவுறே தான். இதே சட்டம் தான் இறந்து போனவர்களுக்கும். அதனால மையத்துகளுக்கு தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அந்த தயமம் செய்து கொள்ளலாம். அதாவது மணலை அடித்து அந்த மையத்துடைய முகத்தை தட வேண்டியது, அதுக்கு அடுத்து மணலை அடித்து அந்த மையத்துடைய இரண்டு கைகளையும் தடவிட வேண்டியது. அது குளிப்புக்கு பகரமாக இந்த வணக்கம் நிறைவேறிவிடும் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.